Another one first round match Killukottai versus Mangathevanpatti. So இந்த மேட்ச்சுக்கு 5 ஓவர் ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். கிள்ளுக்கோட்டை டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓப்பனிங் பேட்ஸ்மனாக மங்கத்தேவன்பட்டியோட ஒரு ஆஸ்தான ஆல்ரவுண்டர்னே சொல்லலாம் பாலா மற்றும் கலை வந்திருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மனாக ஸ்ட்ரைக்கில் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் கலை.
ராஜா
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் பெர்னாஸ்டா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. இன்சைட் எஜ்ஜில் கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பவுலர்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு புள்ளிப்பந்து.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. தெளிவாக மீட் ஆகலை, இங்கே மிஸ்ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணாலும் ஸோ ரெண்டும் ஓடலைங்க, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு. இதை அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்ப்போம்.
அற்புதமாக ஆப்திலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக நான்காகத்தான் இருக்க வேண்டும்.
போயிடுச்சுங்க பவுண்டரி. ஸோ 2 பால் மிஸ் பண்ணாலும் மூணாவது பால் ஒரு பவுண்டரி அடிச்சு கொடுத்துறாரு இங்கே பாலா.
4 அடிகள் பாலாவுக்கு வாழ்த்துக்கள்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு. காலில் தான் பட்டிருக்கு. பேக்கப் ஃபீல்டர் தேக்கி போட்டார். ஸோ ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
கால் காப்பிலே பட்ட அணிக்கு
நெக்ஸ்ட் ஒன் கலை அண்ட் ஸ்டிக் உடச்சி வந்துச்சு. அடிச்சிருக்காரு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் வேகமாக போய் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அற்புதமாக ஆப்திலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுத்து எழுப்ப வேண்டிய அணிக்கு ஒரு
ஸோ ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். ஃபர்ஸ்ட் ஒரு last one ball full toss ball behind the ஸ்டம்பில் திருப்பிட்டாரு. கண்டிப்பாக பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டு வச்சும் அவர் மிஸ்ஃபீல் பண்ணி பவுண்டரி போயிடுச்சு.
நோ பால்.
ஸோ ரெண்டாவது பவுண்டரியை கொண்டு வராரு இங்கே பாலா.
மொத்தம் இந்த பால் 5 ஓட்டங்கள்.
ஸோ இந்த பாலுக்கு நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் பால் வரப்போது என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம் பாலா.
ஃப்ரீ எடுத்தானே
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பாலா என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். உடச்சி வந்துச்சு. பேட்டில் நிற்க நல்லா டேக்கனுங்க இங்கே. ஸோ விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ ஃப்ரீ ஹிட், அதனால விக்கெட் கன்சிடர் ஆகாது.
ஓவர். இது கவனம். ஒரு ஓவர் முடிந்தது. அணி எண்ணிக்கை 11.
டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே பவுலர். ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க மங்கதேவன்பட்டி. செகண்ட் ஓவர் போட யூஜின் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கலை. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. விட்டடிக்க பார்த்தாரு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்களா? இல்லைங்க, ஒயிட் கொடுத்துட்டாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து அந்த சற்று விலகிவிட்டதால் நடுவரால்
ஒயிட் பால். போன பால் ஒரு ஒயிடு. ஃபர்ஸ்ட் பால் ரீபால் உடச்சி வந்துச்சு. பேட்டில் நிற்க நல்ல டேக்கனுங்க. இது விக்கெட் கொடுத்துருவாங்க கண்டிப்பாக.
விக்கெட்.
ஸோ விக்கெட் எழுந்து வெளில போகிறாரு இங்கே கலை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே அன்பு வந்திருக்காரு. யூஜினோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஸ்லோயர் ஒன்னே சொல்லலாம்.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு. டாப் வச்சு கேட்சுக்கான வாய்ப்பு மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
வாய்ப்பு நழுவப்பட ரன்கள் பெற வாய்ப்பில்லை.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அன்பு, அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குது இங்கே. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சு.
தான் ஒரு சிறந்த பந்து வீச்சாளர் என்பதை
Dot ball. Next one again உடச்சி விலகி வந்துச்சு. இது ஒய்டா?
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. பேக் டு பேக் டாட் பாலை போட்டு பதிவு பண்ணிட்டு இருக்காரு இங்கே யூஜின்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஒரு full toss ball straight to straight connect பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
4 6 6.
6 லாஸ்ட் பால் ஒரு 6 பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க அன்பு.
இது காணும் 2 ஓவர்கள் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை 1.
2 ஓவருக்கு 18 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி.
இது காணும் 2 ஓவர்கள் முடிந்த நிலையில் அணியின் எண்ணிக்கை
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பெர்னாடஸ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bala. Third over first one ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இதை தெளிவா கண்டிப்பா இது தாண்டி போகும், ரொம்ப தூரம் போய் விழுந்திருக்கு.
அற்புதமானதொரு அடி. 1 6 6 அடித்த பாலாவுக்கு வாழ்த்துக்கள்.
லைனுக்கும் விழுந்ததுக்கும் சம்பந்தமே இல்லை. ஸோ மேசிவ் சிக்ஸை பதிவு பண்ணிட்டாரு இங்கே பாலா. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும்.
அணிக்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. குட்லெந்தில் இருந்துச்சு, ஸ்டெப் அவுட் பண்ணி அடிக்க பார்த்தாரு, தெளிவாக மீட் ஆகலை. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு, ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் வேகமாக வந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். இங்கே ஓவர் த்ரோ போயிருந்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி கரெக்டாக இங்கே 2 ரன் ஓடி வந்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
Next one full toss ball inside இஸில் கீப்பரே collect பண்ணிட்டாருங்க. டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சு. Third over last one ball step out பண்ணி லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க, ஒரு ரன் மட்டும். ஸோ த்ரோ அடிச்சதை மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ரெண்டாவது ரன்னும் ஓடிட்டாங்க. 2 ரன் மட்டும். 3 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. நாலாவது ஓவர் போட அருண் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bala. Fourth over first one உள்ள வந்துச்சு, அடிச்சிட்டாருங்க.
ஆறா?
சரியான சிக்ஸுங்க அது.
மிகப்பெரிய 6.
வெளில போய் விழுந்திருக்கு, ரொம்ப தூரம் போயிருக்கு. ஸோ அடிச்சா வெளில தான் அடிப்பேங்கிற மாதிரி அடிச்சுட்டு இருக்காருங்க பாலா. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு, லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணிட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணாங்க, ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு, ஸ்டெப் அவுட் பண்ணாரு, கனெக்ட் பண்ண முடியல, dot ball.
டாட் பால்,
Next one again ஒரு full toss ball straight to straight connect பண்ணியிருக்காரு. லாங் ஆஃப்ல போய்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்ஃபீல் பண்ணி இல்லைங்க சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன் மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
Next one full toss ball top edge கேட்சுக்கான வாய்ப்பு, யாருமே ட்ரை பண்ணல. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் பாலா, அவருக்கு ஒரு லைஃப் கிடைக்குன்னு தான் சொன்னாங்க. நெக்ஸ்ட் ஒன் Again ஒரு லோ ஃபுல் டாஸ், பேட்டில் நிற்கு, நல்ல டேக்கன், விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட். இது காணும் 4 ஓவர்கள் முடிந்த அணியின் எண்ணிக்கை 37.
ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துட்டு இருந்த பாலா அவரோட விக்கெட் இங்கே பறிப்போகுது.
அதற்காக
4 ஓவருக்கு 37 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ஃபிஃப்த் ஓவர் போட அன்பு, ஸ்டேக்லேயே அன்பு. பாப்பா என்ன நடக்குதுன்னு. உடச்சு வந்துச்சு, ஒயிட் பால். இங்கே கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் ஓட்டாங்க பைஸில்.
அகலப்பந்து உதிரி பாலாக ஒன்றும்.
ஒயிட் ப்ளஸ் 1. நெக்ஸ்ட் ஒன் உள்ளே வந்துச்சு, ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சுங்க.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு, இதே கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருங்க கண்டிப்பாக. இங்கே ஆளே இல்லை அப்படிங்கிறப்ப பவுண்டரி போயிருச்சு.
4.
ஸோ ஒரு பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே batsman. Next one again mat அவுட்டே வெளில வந்துருச்சு. நோ பால் கொடுக்குறாங்களா என்னன்னு பார்ப்போம். ஸோ மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி பைஸில் ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கான வாய்ப்பு, அதுவும் ஓட்டாங்க. ஸோ அங்கேயும் மிஸ் பண்ணிட்டாங்க. மூணாவது ரனுக்கான வாய்ப்பு, ஓடியே 3 ரன் எடுத்துட்டாங்க. திருப்பியும் மிஸ்ஃபீல். நாலாவது ரனுக்கான வாய்ப்பு. ஸோ 3 ரன்னு ஒரு ரன் அவுட்டு.
மொத்தம் இந்த பால் எத்தனை ரன்னு?
ஒய்டு தான் கொடுத்துருக்காங்க. Wide plus 3. Next one again விலகி வந்துச்சு. ஒய்டா இல்லைங்க, டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க.
Dot ball,
next one உள்ளே வந்து இன்சைடில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க இங்கே அன்பு.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே சின்னராசு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஆடிச்சிட்டாருங்க இதை. சான்ஸ் ஃபார் வெளில போயிருச்சு. வந்த முதல் பாலே ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சின்னராசு.
4.
சாரிங்க, இங்கே அம்பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நாளை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே சின்னராசு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உள்ளே வந்துச்சு, கனெக்ட் ஆகலை, பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. இங்கே ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. இது காணும் 5 ஓவர்கள் முடிந்ததில் அணியின் எண்ணிக்கை
ஒரு ரன் மட்டும். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது. 5 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. 53 டார்கெட் ஃபார் கிள்ளுக்கோட்டை. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. 53 டார்கெட் கிள்ளுக்கோட்டை அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஜாய், நான் ஸ்ட்ரைக்கில் யூஜின். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கலை. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி வந்துச்சு, சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. நல்ல சேவ். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலாக இங்கே கன்வெர்ட் பண்ணுறாரு பவுலர். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி வந்துச்சு, டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஒரு ரன் ஓடிட்டாங்க, ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சி விலகி வந்துச்சு, இது ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
அற்புதமான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே யூஜின்.
4 அடித்த KILLUKOTTAI மஞ்சள் வீச்சாளருக்கு வாழ்த்துக்கள்.
Next one stump லைனில் இதே அடிச்சிருக்காரு.
அற்புதமானதொரு அடி.
லாங் ஆனில் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆறா நான்கா?
4 தான் கொடுத்துருக்காங்க.
நான்கு.
ஸோ பேக் டு பேக் 2 4 அடிக்கிறாரு இங்கே யூஜின்.
தான் ஒரு சிறந்த மண்டை வீச்சாளர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் இதையே அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி. கண்டிப்பாக கீச் ஒன்னாகத்தான் இருக்க வேண்டும்.
சான்ஸ் ஃபார் போயிருச்சுங்க.
6.
6. 2 பால் 4, 1 பால் 6ன்னு இந்த மேட்சை அப்படி சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு இங்கே யூஜின். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பவுலர் மேலே போட்டு இங்கே பேக்கப் ஃபீல்டர் மாதிரி சேவ் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்கங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு 16.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 16 ரன் அடிச்சிருக்காங்க KILLUKOTTAI. செகண்ட் ஓவர் போட சின்ராஸ் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Eugene. Second over first one ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டா இருக்க.
அற்புதமானதொரு அடி.
மேசிவ் 6. கண்டிப்பாக வேலை எல்ல வேலும் வெளில போய் விழுந்துருச்சுங்க.
You ஜின்னின் யாஸ் கியூட் 1.
ஸோ முதல் பாலே வார்ம் welcome பண்ணுறாரு இங்கே பவுலரை யூஜின்.
6.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடச்சு வந்துச்சு. இது கனெக்ட் பண்ணியிருக்காரு லாங் ஆன்ல.
அற்புதமானதொரு அடி.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சா?
மீண்டும் ஒரு 6.
6ங்க. பேக் டு பேக் 2 6 அடிச்சு இங்கே மாஸ் காமிச்சிட்டு இருக்காரு யூஜின். ஸோ 3 6 2 4ன்னு ஒரு ஆளாக மேட்சை முடிச்சுக்கிட்டு இருக்காரு இங்கே. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உள்ள வந்துச்சு. இதே அடிச்சுட்டாருங்க. மேசிவ் 6 வெளில போய் விழுந்துருச்சு. ரொம்ப தூரம் போயிருக்கு. ஹாட்ரிக் 6 பதிவு பண்றாரு இங்க யூஜின்.
3 6.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு full toss straight to straight connect பண்ணியிருக்காரு. 90 டிகிரி ஷாட் சேவ் பண்ணிட்டாருங்க இங்கே.
அற்புதமானதொரு களப்பணி.
ஸோ ஒரு ரன் மட்டும் தான் இங்கே. Next one Joy on strike. ஒரு ஃபுல் டாஸ் பால் இவரும் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமா?
அற்புதமானதொரு அடி. நான்கா ஆறா?
4 போயிருச்சுங்க. அவர் பங்குக்கு இங்கே 4 அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு ஜாய்.
4.
செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் பால் கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
மீண்டும் ஒரு 6.
இதையும் கண்டிப்பா வெளில போய் விழும். போன பால் 4, இந்த பால் 6ன்னு 2 பால்ல 10 ரன் எடுத்துட்டு வந்தாரு இங்கே ஜாய்.
இதுகாரும் 2 ஓவர்கள் முடிந்ததில் அணியின் எண்ணிக்கை 45.
ஸோ 2 ஓவருமே டாமினேட் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம் பேட்ஸ்மேன். 2 ஓவருக்கு 45 ரன் அடிச்சிருக்காங்க. 2 ஓவருக்கு 45 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே KILLUKOTTAI. ஸோ 2 ஓவருமே டாமினேட் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ யூஜின் அவர் பங்குக்கு அடிக்கிறாருன்னா அங்கிட்டு ஜாய் அவர் பங்குக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மூணாவது ஓவர் போட ஸ்ரீகாந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Eugene. Third over first one உடச்சி வந்துச்சு. கீப்பரே கலெக்ட் பண்ணிட்டாரு.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் விலகி வந்துச்சு. கட் பண்ண பார்த்தாரு. அகைன் டாட் பால் தான். இங்கே கீப்பர் மிஸ் பண்ணனால ஸோ பைஸில் ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
ஸோ ஒரு ரன் மட்டும்.
களப்பணியில் சிறு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஒன் சென்சிபிளாக தரையோட தரையாக அடிச்சிட்டாரு. ஸோ ஒரு ரன் ஓடி வந்துருவாங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. உடையாளிப்பட்டி அணி தலைவர் விழா.
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. இன்சைட் எட்ஜில் பாலா நல்லா செய்வுங்க. ஸோ டாட் பாலை கன்வெர்ட் ஆயிடுச்சிங்க.
அற்புதமானதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் அடிச்சிருக்காரு.
அற்புதமானதொரு அடி.
சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கன்.
6.
வெளில போய் தான் பிடிச்சிருக்காங்க அதையுமே. ஸோ அவர் பங்குக்கு அவங்க பதிவு பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இங்கே. ஸோ இதோட இந்த மேட்ச் முடியுது. இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க KILLUKOTTAI.